Trichy Panjappur பேருந்து முனையம் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. கட்டுமான பணிகளை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். திருச்சி பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் முடிப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. அதனை மாவட்ட ஆட்சியர் தொடர்ந்து ஆய்வு செய்து வருகிறார். திருச்சி பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்திற்கு நாள் ஒன்றிற்கு 4 முதல் 5 லட்சம் பேர் வருகை தரும்படி இருக்கும். புதிய பேருந்து நிலையம் 430 கோடி செலவில் கட்டப்பட்டு வருகிறது. மேலும் புதிய மார்க்கெட் 330 கோடி செலவில் கட்டப்பட்டு தயார் செய்ய உத்தரவு இடப்பட்டுள்ளது. குடமுருட்டியிலிருந்து வயலூர் சோமரசம்பேட்டை சாலையை கடந்து பஞ்சப்பூருக்கு வரும் சாலை அமைக்க 400 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் மற்றும் மத்திய பேருந்து நிலையம் இரண்டும் செயல்படும். திருச்சி பஞ்சப்பூர் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து செல்லும் பேருந்துகள் தஞ்சாவூர் மட்டும் மத்திய பேருந்து நிலையம் செல்லாது. கரூர், கோயம்புத்தூர் செல்லக்கூடிய பேருந்துகள் மத்திய பேருந்து நிலையம் வழியாகத்தான் செல்லும். பேருந்து முனையத்தின் வெளியே போடப்பட்டுள்ள சீட் பழுதாகும் என கூறப்படுகிறது என்ற கேள்விக்கு, பேருந்து நிலையத்தின் வெளியே போடப்பட்டுள்ள சீட் 20 வருடம் வாரண்டி கொடுத்துள்ளனர். திருச்சி விமான நிலையத்தில் இதேதான் போடப்பட்டுள்ளது. அங்கு கேட்கவில்லை, எங்களிடம் கேள்வி கேட்கின்றீர்கள். எந்த பாதிப்பும் ஏற்படாது. ராமநாதபுரத்தில் மழைநீர் வடியவில்லை என்ற கேள்விக்கு, மழைநீர் வடியவில்லை என கூறுகிறீர்கள். ஆனால் மழை வந்தால்தான் ஏரிகள் நிரம்பும். ஏரிகளை நிரப்பும் பணியை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு நாள் 2 நாள் சிரமத்தை பார்த்தால் 320 நாள் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும். ஏரிகளை நிரப்ப நாங்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம் என கூறினார். இந்நிகழ்ச்சியில் திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப் குமார், திருச்சி மாநகராட்சி மேயர் அன்பழகன், திருச்சி மாநகராட்சி மண்டல குழு தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
இதை திறப்பதற்குரிய முன்னேற்பாடுகளை இன்னும் மாண்பு முதல்வரிடம் இங்கு பணிகள் எப்போது முடியும், எனவே தேதி கேட்க வேண்டிய தேதி கேட்டு பொங்கல் நேரத்தில் செஞ்சிடலான்னு சொல்லி டிசம்பர் 31க்குள்ளே மாவட்ட ஆட்சித்தலைவர் வாரந்தோறும் அதனுடைய மீட்டிங் நடத்திட்டு டிசம்பர் 31க்குள்ளே முடிக்கிறேன்னு இருக்காங்க. மேற்கொண்டு 15-20 நாள் போனால் கூட பொங்கல் கழித்தோன்னா நம்ம பஸ் ஸ்டாண்ட் திறக்கிறதுக்குள்ள ஏற்பாடு பண்ணுறோம். இபிக்காரங்களை கூப்பிட்டு பேசிட்டோம். இபிக்காரங்க கனெக்ஷன் 35 லட்சம் கட்டினாங்க, கட்ட சொல்லிட்டோம். நகாயில் அவங்களுக்கு ரோடு அகலப்படுத்துறதுக்கு நகாயில் ஒரு ரோடு போட்டு ஏற்கனவே போடப்பட்ட டிபிஆர் போட்டு டெண்டர் விட்டு நகாயில் இப்போ வந்து துவாக்குடியிலேருந்து ஆரம்பித்து ஜீயபுரம் வரைக்கும் 4 வழி சாலையாக மாற்றிட்டாங்க. இந்த எலிவேட்டட் ஹைவோடு சேர்ந்து 1600 கோடியில் அவங்க டிபிஆர் போட்டுட்ருக்குறாங்க. எனவே எல்லா பகுதியிலும் ஒரு நாள் ஒன்றுக்கு சராசரியாக கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சத்துலேருந்து 5 லட்சம் மக்கள் இங்கே வர மாதிரி இருக்கும். அதுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், அவர்கள் குடிதண்ணீர், அதே போல் அவர்களுக்கு வந்து சிறுநீர் கழிப்பது அல்லது லெட்டின்னு, அதே மாதிரி அவங்க சாப்பிட்றதுக்கு இடம், தங்குறது, நிற்கிறது எல்லாத்துக்கும் ஒவ்வொரு நாளும் அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாம் ஃபுல் ஃப்ளெஜ்டாக அந்த ஒரு மாதத்துக்குள்ளே முடிஞ்சிடும். 1.5 மாதம் 2 மாதம் இருக்குது, முடிஞ்சிடும். முடிஞ்சோடனே மாண்பு முதலமைச்சர் அவர்களை வந்து பஸ் ஸ்டாண்டை திறக்க வைக்கணும். திருச்சிக்கு ஒரு மிகப்பெரிய திட்டம் இது. கிட்டத்தட்ட மொதல் ஆரம்பித்தது 280 கோடி கொடுத்தாங்க. இப்போ கிட்டத்தட்ட 400 கோடி, 400 430 கோடி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டு, அது 130 கோடி டெர்மினல் வந்துச்சு, 330 கோடி இது வந்துருச்சு. மார்க்கெட்டு வந்து எங்களை வந்து கலெக்ஷன் பண்ணி கட்ட சொல்லிட்டாங்க, நான் பார்த்துக்கிறேன்ட்டாங்க. அதனால் இது மூணுமே வேலை சேர்ந்த மாதிரி திருச்சிக்கு. அதோட நம்ம கோரையாறு பாலம் வந்து 3 திட்டம் 3 இதாக போட்டாங்க. 2 இதுக்கு பணம் கொடுத்துட்டாங்க. நம்ம எங்கள் இலாக்காவிலே நம்ம 40 அடி சாலையாக சிமெண்ட் சாலை போடுறோம். கோரையாறு இங்கே பஞ்சப்பூர் வரைக்கும், அங்கே குடமுருட்டிலேருந்து பஞ்சப்பூர் வரைக்கும் நடுப்புற ரயில்வே மேம்பாலம் ஒன்று வருது, வயலூர் ரோடு மேம்பாலம் வருது, அதெல்லாம் சேர்த்து அந்த வேலையும் தொடங்க இருக்கும். அது இன்னும் கிட்டத்தட்ட 400 கோடி ரூபா அந்த வேலையும் தொடங்க இருக்கும். வேறு ஏதாவது கேட்டாங்க.
இப்ப பேருந்து நிலையம் வந்து முழுமையா திறக்கப்படுமா இல்லை ஒரு பகுதி திறக்கிற மாதிரியா?
அதெல்லாம் முழுமையாக அந்த கடை, அந்த பக்கம் இருக்க கடையை தவிர பாக்கியெல்லாம் திறந்துருக்கு.
ஆனா உள்ளூர் பேருந்துகளை எங்க இருந்து இயக்க போறோம்? நம்ம பழைய பேருந்துகளை நம்ம என்ன பண்ண போறோம்?
இங்கே எல்லா பேருந்துகளும் இங்கேருந்து புறப்பட்டு மத்திய பேருந்து நிலையம் போயிட்டு அந்த சிந்தாமணி பேருந்து, சின்னியாப்பள்ளி சத்திரம் பேருந்து போய் தான் போகும் தேவைப்படும் போது. தஞ்சாவூர் மட்டும் இப்படி ரைட்டில் திரும்பிக்குவாங்க. கரூர், கோயம்புத்தூர், மற்ற அந்த பக்கம் போகிறது அந்த வழியாக தான் போகும். அதனால் அந்த பேருந்து நிலையம் இயங்கும், இந்த பேருந்து நிலையம் இயங்கும்.
ஏன்னா இப்போ இந்த வெளியில் போட்டுற அந்த பாலிசி சீட்டு வந்து அது இப்போ வெயில் வந்துச்சுன்னா ஒரு இத்து போகிற சூழ்நிலை வந்துருங்களா?
20 வருஷத்துக்கு கேரண்டி கொடுத்துட்டாங்க.
எத்தனை?
20 வருஷம் ஏர்போர்ட்லேயே போட்டிருக்காங்க. அங்கெல்லாம் கேட்கல, எங்களை கேட்குறீங்க.
ஏன்னா இப்போ ராமநாதபுரத்தில் இன்னும் மழை நீர் வந்து இன்னும் வடியாமல் இருக்குது.
ராமநாதபுரம் ஒரே நாள் ராமேஸ்வரத்தில் மட்டும் நேற்று 40 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. அதிகாரிகள் போயிருக்காங்க. கடலை ஒட்டி இருக்கு. அதை வந்து என்ன பண்ண முடியும்? மழை நீர் வடியில, மழை நீர் வடியிலங்கிறீங்க. நீங்கள் மழை வந்து பேஞ்சு குடி தண்ணீருக்கு ஏறி நொம்பணும். நாங்கள் அந்த வேலையை பார்த்துட்டு குடி தண்ணீர் நொம்பி ஆகணும்ல. குடி தண்ணீர் இல்லாமல் மழை நீர் வந்து மழை ஒரு நாள் 2 நாள் சிரமத்தை பார்த்தா 360 நாள் குடிநீர் பார்க்கணும்ல.
தமிழகத்தில் மழை முன்னேற்பாடு கூடிய நிலைமையில.
ஏ சொல்லி சொல்லி இந்த நிறையா சொல்லிட்டு அந்த வணக்கம்.